திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்த எல்லோரும் இங்கு வந்திருக்கிறோம். மேலும் இந்த நன்னாளை முன்னிட்டு தி ஆப்டோமெட்ரி கிளினிக் சார்பாகவும் மற்றும் அகர்வால் ஐ கிளினிக் சார்பாகவும் இங்கு வந்து ஒரு மருத்துவ முகாம் நடத்த இருக்கிறோம். அதற்கு எல்லோரும் இங்கு வருகை தந்ததற்கு மிகவும் நன்றி. இங்கு வந்தவர்கள் அனைவரும் மலர் தூவி அண்ணல் அம்பேத்கரின் திருவுருவப்படத்திற்கு அஞ்சலி செலுத்துமாறு.
புகழ். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். டாக்டர் அம்பேத்கர் வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். எங்கள் ஜெய் பீம் அவர்களுக்கு வீர வணக்கம்.
மருத்துவமனை சார்பில் நடத்துறீங்களே, இது என்ன மாதிரி சிகிச்சையெல்லாம் நீங்கள் கொடுக்க போறீங்க?
இங்கே வந்து நாங்கள் வந்து இலவச கண் பரிசோதனை, இலவச கண்புரை அறுவை சிகிச்சைக்கோட பரிசோதனை இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இது வந்து டாக்டர் அகர்வால் ஹாஸ்பிட்டல்லேருந்து அவங்க ஃப்ரீயாக நமக்காக ப்ரொவைட் பண்ணுற சில மெடிக்கல் ஃபீஸ் கன்சல்டேஷன்ஸ்லாம் அவங்க பண்ணி கொடுக்குறாங்க. இதை தவிர்த்து சரஸ்வதி மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்லேருந்து டாக்டர்ஸ் வந்திருக்காங்க. அவங்க இசிஜி, லைக் பிபி, சுகர் இந்த மாதிரியான டெஸ்ட் எல்லாம் எடுத்துட்டு டாக்டர் கன்சல்டேஷனோட சப்போஸ் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அவங்க ஹாஸ்பிட்டல் வர சொல்லி பார்ப்பாங்க. அகர்வால் ஐ ஹாஸ்பிட்டல்லையுமே இங்கே ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு ஹாஸ்பிட்டல் அங்கே ஃப்ரீயாகவே பார்ப்பாங்க.
மேடம், இப்போ பொதுவாக வந்து செல்ஃபோன் பார்க்கறதுனால குழந்தைங்க அந்த லேப்டாப்பு இப்போ வர இந்த பார்க்கறதுனால கண் பாதிப்பு இருக்குன்றாங்க. ஒரு மருத்துவரை எப்படி பார்க்குறீங்க?
அந்த மாதிரி குழந்தைங்க வீட்டில் இருக்காங்கன்னா முதல்ல ஃபோனை கொடுக்குறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். ரெண்டாவது என்னன்னா, குழந்தைங்களுக்கு ஃபோன் அதிகமாக கொடுக்கும் போது குழந்தைங்க வந்து, குழந்தைங்க இல்லை, ஈவன் பெரியவங்களே வந்து அந்த மாதிரி தான் இருக்காங்க. கண்ணை சிமிட்ட மாட்டாங்க, பிளிங்க் பண்ணணும்னு சொல்லுவாங்க. பிளிங்கிங் வந்து பார்த்தீங்கன்னா எவ்ரி வந்து ஒரு நிமிஷத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 15லேருந்து 20 தடவை வந்து நம்ம பிளிங்க் பண்ணணும். அந்த மாதிரி குழந்தைங்களும் பண்ணுறது பெரியவங்களுமே பண்ணுறது கிடையாது. ஒன்ஸ் பெரியவங்க கிட்ட இருக்கிற ஆக்டிவிட்டி தான் குழந்தைங்க கிட்ட வரும். நம்ம என்ன பண்ணுறோமோ குழந்தைங்க பண்ணுவாங்க. நம்ம என்ன நல்ல விஷயம் செய்கிறோமோ அது குழந்தைங்களும் பண்ணுவாங்க. அதை வந்து நம்ம தான் எஜுகேட் பண்ணணும். பேரண்ட்ஸாக இருந்து உணவு பழக்கத்தையும் மேற்கொண்டா கண் இந்த மாதிரியான ப்ராப்ளத்தெல்லாம் தவிர்க்கலாம். கண்ணில் வந்து அப்பப்போ பிரச்சனை வரும், அது நமக்கு தெரியாது. குறைஞ்சது ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவையாவது ஐ ஹாஸ்பிட்டலில் போய் கண்ணை செக் பண்ணிக்கணும். உடல் ரீதியாகவே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போய் நம்ம செக் பண்ணிக்கணும். வீட்டில் இருக்கும் போது என்ன ப்ராப்ளம் இருக்கிறது தெரியாது. வயசானவங்க, குழந்தைங்க யாருக்குமே எந்த ப்ராப்ளம் தெரியாது. பட் வெளியில போனால் மட்டும் தான் அவங்களுக்கு தெரியும். ஹாஸ்பிட்டலுக்கு இயர்லி ஒன்ஸ் அது கண்டிப்பாக போய் விசிட் பண்ணி டாக்டர்ஸ் அட்வைஸ் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது.
உங்கள் பேர் என்ன மேடம்?
என்னோட பேர் விஜி. நான் வந்து ஒரு ஆப்டோமெட்ரிஸ்ட். என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒரு 20 இயர்ஸ் இந்த ஃபீல்டில் இருக்கேன். நிறைய முகாம் நிறைய பண்ணியிருக்கேன், கூட நிறைய ஹாஸ்பிட்டலோட இருந்திருக்கேன். அந்த எக்ஸ்பீரியன்ஸில் இது வந்து இங்கே நான் வந்து இங்கே கேட்கும் போது எனக்கு உடனே வந்து இந்த 1 வீக் தான் ஆக்சுவலாக இந்த ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணுற பிளானே இருந்துச்சு. நான் இந்த நியர்பை ஏரியாவில் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். அதில் இதில் ஒரு பெஸ்ட்டு இன்னைக்கு ஒரு நல்ல
சொல்லுவாங்க. அந்த தானம் பண்ணுற இதை பற்றி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துங்க. அந்த எண்ணம் எப்படி ஏற்படுது? உங்கள் அமைப்பு பேர்?
என் பெயர் சௌபாகியம். நான் இங்கே பல்லாவரத்தில் தான் இருக்கிறேன். டாக்டர் எம்ஜிஆர் மெடிக்கல் யூனிவர்சிட்டியில் நான் ஒர்க் பண்ணிட்டு ரிட்டையர் ஆயிட்டேன். எனக்கு சின்ன வயசுல இருந்தே கண்ணை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசை. இதுல முக்கியமா பார்த்தாக்கா இந்த பிளைண்ட் பீப்புள் பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்கா மனசுக்குள்ள ஒரு எண்ணங்கள் வரும். நல்லா இருக்கிற நம்மளே நடக்கும்போது தடுக்கி விழுறான், அந்த பக்கம் போய் இந்த ரூம் வரல, இந்த ரூம் போயிட்டு இந்த ரூம் வரமாட்டான். நம்மளால முடியாத இருக்கும்போது கண் இல்லாதவர்கள் எப்படி இந்த உலகத்தில் ஜீவிக்கிறார்கள், படிக்கிறார்கள், மிகப்பெரிய பதவிகளில் வகிக்கிறார்கள் என்ன பார்க்கும்போது இதிலிருந்து நம்ம அவர்களை மீட்பதற்கு ஏதாவது வழி கிடைக்குமா அப்படின்னு தோணுச்சு. இரண்டாவது, இந்த பள்ளியில் படிக்கும் குழந்தைகளை பார்க்கும்போது அவர்களுக்கும் இது மிகப்பெரிய சேலஞ்சு. அவர்களை பெற்றெடுத்த பேரண்ட்ஸுக்கும் ஒரு வருத்தமான வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு மீள முடியாத ஒரு துயரங்கள் நிறைந்தது. இதுக்கு ஏதாவது நம்மால பண்ண முடியும்னா நம்ம ஒரு துளி அளவு தான் பண்ண முடியும். அதனால ஒரு முயற்சி, சின்ன முயற்சி நம்ம ஏதாவது பண்ணணும்னு தோணுச்சு. இந்த ஐ ட்ரஸ்ட் தொடங்கினாக்கா யாராவது கண் தானம் பண்ணாங்களா, அந்த கண் யாருக்காவது உபயோகமா இருந்தா ஒரு குழந்தை கூட அந்த கண் பார்வை பெற்றால் அதுல இருந்து அவர்கள் வாழ்க்கை முன்னேறும், அந்த பெற்றோர்களை சந்தோஷப்படுத்துவார்கள் என்ற எண்ணம் வந்ததால நான் இதை ஆரம்பித்தேன்.
அமைப்பு, உங்கள் அமைப்போட பேர், உங்கள் பேர்?
என்னுடைய ட்ரஸ்ட் பேரு ஸ்ரீ வெற்றி விஷன் அண்ட் மிஷன். இது பல்லாவரத்தில் இருக்கிறது. இன்னைக்கு வந்து டாக்டர் அம்பேத்கருடைய லைப்ரரியில இந்த ஃபங்க்ஷன் நாங்கள் ஆரம்பிக்கிறோம். அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு இந்த கேம்ப்பு பிளஸ் எங்களோட அகர்வால் ஐ ஹாஸ்பிட்டலும் சரஸ்வதி ஹாஸ்பிட்டல் பிளஸ் ஆப்டோமெட்ரிக் கிளினிக் அனைவரும் சேர்ந்து இதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுடைய ஒத்துழைப்பால் இங்கே கண்தான முகாமும் எல்லாம் நடக்க இருக்கிறது. இதுக்காக அவர்களுக்கு நான் ஸ்பெஷலாக ஒரு நன்றியை சொல்லிக் கொள்கிறேன்.
அம்பேத்கர் ஐயாவோட அந்த பிறந்த நாளில் ஒரு நல்ல காரியம் பண்ணுறீங்க இல்லையா, அந்த எண்ணம் எப்படி தோணுச்சு? உங்கள் பேர், நீங்கள் என்னவா இருக்கீங்க?
சார், நான் வந்து பரமேஸ்வரன் சார் என் பேர். நான் கவர்மெண்ட் சர்வீஸ்லேருந்து ரிட்டையர்ட் ஆகிட்டேன். இப்போ வந்து இந்த டாக்டர் அம்பேத்கர் நூலகம் மற்றும் வழிகாட்டு மையம் சார்பாக இங்கே வந்து டாக்டர் அம்பேத்கர், அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் 134வது பிறந்த நாள் விழாவை இங்கு சீரும் சிறப்புமாக கொண்டாடி வருகிறோம். இந்த நூலகம் திறப்பதற்கு எங்களோட 25 வருட கனவு. கடந்த 2023 ஜூலை 1ஆம் தேதி மாண்புமிகு தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து இந்த நூலகத்தை திறந்து வைத்தார். இந்த நூலகம் மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்று வருகிறது. எல்லோரும் இங்கே இருப்பவர்கள் மேக்சிமம் என்ன மாதிரி ரிட்டையர்ட் ஆனவங்க தான். அவங்களோட கான்ட்ரிபியூஷனோட தான் இந்த நூலகத்தை நாங்கள் சீரும் சிறப்புமாக நடத்தின்னு வரோம். இன்றைக்கி வந்து ஒரு அரிய வாய்ப்பாக எங்களுக்கு அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் பிறந்த நாள் விழாவை இன்னும் மிக சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்ற நோக்கத்தோடு இங்கு நாங்கள் ஒரு eye camp optometry eye clinic சார்பாகவும்.
வந்து ஒரு தானத்தில் வந்து இத்தனை தானம் இருக்கு இல்லையா, கரெக்டாக அந்த தானம் பண்ணி கண் தானம், அந்த எண்ணம் உங்களுக்கு கண் தானம் பண்ணுறேன்னு எண்ணம் எப்படி தான்?
கண்தானம் மூலம் வந்து என்னுடைய கண் இதுவரைக்கும் இந்த உலகத்தை பார்த்து கொண்டிருக்கிறது. உலகத்தை பார்க்காத எத்தனையோ கண்கள் இந்த உலகத்தை பார்க்காமல் நிறைய பேர் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நான் இறந்த பிறகு இந்த கண் இந்த இல்லாதவர்களுக்கு பயன்படும் என்ற நோக்கத்தோடு அந்த கண்தானத்தை நான் கொடுக்கிறேன்.
ஹாய் மக்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.